அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. சரும பராமரிப்பு என்பது அன்றாட வாழ்வில் மிகவும் முக்கியமானது. இன்றைய சூழலில் மாசு மற்றும் ரசாயனங்களினால் சருமங்கள் பாதிக்கப்படுகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு இயற்கையான முறையில் தீர்வு காண பாரம்பரியமான முல்தானி மிட்டியின் நாங்கள் உங்களுக்காக சோப்பை கொண்டு வந்துள்ளோம். இது வெறும் சோப்பு மட்டுமல்ல, உங்கள் சருமத்திற்கான முழுமையான இயற்கை பராமரிப்பு. முல்தானி மிட்டி சுத்திகரிப்பு பண்புகளாக பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சோப்பை பயன்படுத்தும் பொழுது இதில் உங்கள் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள், தூசு மற்றும் மாசு அழுக்குகளை மெதுவாக நீக்குகின்றது. இதனால் சருமத்தின் துளைகள் திறக்கப்பட்டு சருமம் புத்துணர்ச்சியுடன் சுவாசிக்கிறது. இவை சருமத்திற்கு இயற்கையான சுத்தத்தை அளிக்கிறது. முகப்பரு போன்ற பிரச்சனைகள் வருவதை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இந்த முல்தானி மெட்டியில் குளியல் சோப் சருமத்தின் அதிகப்படியான எண்ணெயை உறிஞ்சி சருமத்தின் எண்ணெய் தன்மை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இந்த எண்ணெய் சருமம் உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது இது சருமத்தின் நிறத்தை மேம்படுத்தி கரும்புள்ளிகள் போன்றவற்றை நீக்கி சருமத்தை சீராகவும் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாற்றும். இந்த முல்தானி மெட்டி குளியல் சோப் இதன் மென்மையான தன்மையால் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மென்மையான சருமத்திற்கும் பாதுகாப்பானது. இதில் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் வாங்கி பயன்படுத்தலாம். இதில் ரசாயனங்கள், செயற்கை நிறங்கள் அல்லது வாசனை திரவியங்கள் எதுவும் சேர்க்கப்படவில்லை. ஒவ்வொரு சோப்பும் குளிர்ந்த அழுத்த முறையில் கோல்ட் ப்ராசஸ் முறையில் தயாரிக்கப்படுகிறது.